அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகாசி விசாகத்தை ஒட்டி முருகப்பெருமானுடைய கோவில்களில் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூரில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்காங்க. வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பான திருவிழாவாக தற்போது நடந்து கொண்டிருக்கு. இந்த விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து வேண்டிக் கொண்டா நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படிங்கிறது ஐதீகம். வைகாசி மாதம் விசாகத்தோடு கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோம். சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணை பிளக்கும் அளவிற்கு சுவாமி தரிசனம் செய்து வராங்க பக்தர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் சுப்பிரமணியருக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழா வசந்த திருவிழாவாக நடந்துட்டுருக்கு. அதாவது கடந்த 13ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருது. விழாவினுடைய 10ஆம் நாளான விசாக திருவிழாவோடு இந்த நாள் நிறைவடையுது. வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டிருக்கு. 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 4 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், காலை 10 மணிக்கு உச்சிக்கால அபிஷேகம் மற்றும் தீபாராதனை அப்படின்னு ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இதை பற்றியெல்லாம் நாம் இன்னும் நிறைய விசேஷமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நாம் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கும்போது அவங்க நமக்கு சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது ஒரு சிலது நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத அப்படியே சொல்கிறாங்களே, நாம் அவங்க சொல்கிறத கேட்டால் நமக்கு நல்லது நடக்குமோ அப்படின்னு தோணலாம். அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் பார்த்து அனுபவ ரீதியாக சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, நாங்கள் நினச்சதை விட எனக்கு தடையாக இருந்த விஷயம் எல்லாம் இப்போ நடக்குது. வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அது தடையாகவே. ஆனால் இப்போ நான் வீடு கட்டிட்டேன். எனக்கு வேலை விஷயம், வருமான விஷயமெல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு நல்ல ஒரு தொழிலில் பண்ணுறேன், நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கேன் அப்படின்னுலாம் சொல்லக்கூடியதை பார்க்குறோம். அந்த வகையில் உங்களுக்கும் இது போன்ற பலன்கள் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் அதிசயம் நடக்கும். நாம் இப்போது வைகாசி விசாகம் திருச்செந்தூரை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் வசந்த விழா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதர் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி வசந்த மண்டபம் வருவார். அங்கு மாலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் இவையெல்லாம் வசந்த மண்டபத்துக்கு அதாவது 11 முறை சுற்றி வருவாங்க.
இங்கு முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது முனிகுமாரர்களுக்கு சாப விமோச்சனம் அளிக்கக்கூடிய வைபவம் நடக்கும். இது என்ன முனி குமாரர்களுக்கு சாப விமோச்சனம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வைகாசி விசாகத்தன்று சாப விமோச்சனம் கொடுத்த ஒரு புராண கதையை தான் இப்படி சொல்கிறாங்க. தொடர்ந்து மகா தீபாராதனைக்கு பிறகு சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் சங்க சப்பரத்தில் எழுந்தருளி கிரிவீதி வலம் வந்து கோவில் சேர்த்தல் நடக்கும். வைகாசி விசாக திருவிழாவில் கலந்து கொள்ள கடந்த சில நாட்களாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் அலகு குத்தியும் காவடி எடுத்து வந்தும் கடலில் புனித நீராடி அரோகர கோஷம் முழங்கி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வராங்க. அதே போல் இன்றைக்கு இந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு விண்ணதிர அரோகரா கோஷம் எழுப்பி சுவாமியை தரிசனம் செய்திருக்காங்க. கோவிலில் அதிகப்படியான கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த திருச்செந்தூரில் நிறைய பக்தர்கள் வந்து வைகாசி விசாகத்தை ஒட்டி வழிபட்டுட்டு இருக்காங்க. அதிலும் பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்களையும் நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு நீங்களும் இந்த அறுபடை வீடுகளில் இந்த வைகாசி விசாகத்தில் கலந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வர்றதை நம்மளால் பார்க்க முடியுங்க. அதே போல் இங்கு மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் இருந்தும் முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். நீண்ட வேல்களால் அழகு குத்தியும் பலவிதமான காவடிகள் எடுத்து வந்தும் நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருந்து விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் பாரம்பரியமாக சர்ப்ப காவடி எடுத்து வரக்கூடிய நிகழ்வு முன்பு நடந்து கொண்டிருந்தது. இப்போ அந்த நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது தடை செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இங்கு நாழிக்கிணறு, வள்ளிக்குகை, ஐயா வைகுண்டர் கோவில் என திரும்பும் திசையெங்கும் பக்தர்கள் நிறைந்து காணப்படுவாங்க. செந்தூர் முழுவதுமே பக்தர்களுடைய அரோகர கோஷம் ஓங்கி ஒலிக்கும். பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் பெற்று வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வுகளில் நீங்களும் கலந்து கொண்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த வைகாசி விசாக நாள் அப்படின்னு பார்க்கும்போது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பக்தர்கள் கொண்டாடி வராங்கன்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், சோலைமலை ஆகிய இடங்களில் முருகப்பெருமானுக்கு காலையிலேயே சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் இவை எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு ரொம்ப ரொம்ப திருவிழாவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் மாலை 4 மணிக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். இதிலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. இந்த சில ஆண்டுகளில் காட்டிலும் இந்த ஆண்டு நிறைய பக்தர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க என்று சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்த்துட்ருக்கோம். அதே போல் நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்தவங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சர்வதேச அளவில் புகழ்பெற்ற இந்த கோவிலில் இப்படி எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் லட்சக்கணக்கான பக்தர்களோடு கொண்டாடப்படுவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இங்கு நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கையே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தற்போதும் அப்படிதான் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலில் கடலில் வந்து புனித நீராடி வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க. இங்கு மொத்த இந்த திருச்செந்தூர் நகரமுமே திருவிழா கோலம் பூண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மக்கள் வெள்ளத்தில் திருச்செந்தூர் தற்போது காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். விடிந்த உடனே முருகனை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆர்வத்தோடு இங்கு வந்து கலந்து கொண்டிருக்காங்க. இதனிடையே வைகாசி விசாகத்தை ஒட்டி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் விரதத்தின் நிறைவாக மீன் சமைப்பது, சாப்பிடுவது, விரதத்தை இப்படியெல்லாம் முடிப்பது வழக்கமாக இருந்து வந்திருக்கு. இந்த நிலையில கோவில் வளாகத்தில் மீன் சமைப்பது, அசைவம் சாப்பிடுவது ஆக இந்த விதிகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவையெல்லாம் செய்யக்கூடாது என தடை செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் மீன் சமைப்பது, சாப்பிட்டு விரதத்தை முடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இந்த திருச்செந்தூர் பக்கம் இருந்து சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அறுபடை வீடுகளில் எத்தனை படை வீடு போயிருக்கீங்க? அதே போல் இந்த படை வீட்டுக்கு நான் போனதே இல்லை, ஆனால் இங்கே நான் போகணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திரம் எவ்வளவு முக்கியமானதோ, தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் எவ்வளவு சிறப்பானதோ, கார்த்திகை மாதத்தினுள்ள கார்த்திகை போல இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகமும் முருகப்பெருமானுக்கு முக்கியமானதாக அமையுதுங்க. இந்த அற்புதமான நாளாக அமையுது. இந்த நாளில் அரளி, செம்பருத்தி, ரோஜா போன்ற சிவப்பு நிற மலர்களை அர்ச்சித்து வழிபட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். வைகாசி விசாக விழா தான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமான தரிசனம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்றும் ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருந்து வருது. அந்த அளவில் நமக்கு ஏதாவது ஒரு பழைய பாவ புண்ணிய கணக்குகள் இருந்தால் கூட அதனை முழுவதுமாக நமக்கு சரி செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த விசாக திருநாள் பார்க்கப்படுகிறது என்று கூட சொல்லலாங்க.
நமக்கு போன ஜென்மத்தில் இருந்த பாவங்கள் கூட விளக்கக்கூடியதாக இந்த வைகாசி விசாக நாள் இருக்குது. அந்த வகையில் இந்த வைகாசி விசாக நாளில் திருச்செந்தூரில் மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய கோவில் இருக்கோ அங்கெல்லாம் அரோகரா கோஷம் விண்ணை முட்டும் அளவிற்கு சொல்லி அந்த இங்கு பக்தர்கள் வழிபாடு செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த நேரத்தில் முடி காணிக்கை செலுத்தியும் காவடி எடுத்தும் அழகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காகவே நிறைய பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரில் வைகாசி விசாகத்தை பற்றிய நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.